சரி, அப்போ நாளைக்கு பார்ப்போம். ம்,
நந்தகுமார் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
சரி,
கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கேன்னு சொன்னா போதும், சாருக்கு தெரியும்.
என்ன விஷயம்?
என் மச்சான் ஒருத்தன் இங்கே உள்ளதான் இருக்கான்.
ஆ
அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வருவேன்.
ஆ சரி இரு, நான் கேட்டு வந்துடுறேன்.
<laughs> என்ன ஆச்சு? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது உள்ள இருக்காங்களா?
இல்லை, சும்மா இங்கே சுற்றி பார்க்கலான்னு வந்தேன்.
<laughs> சுத்தி பார்க்கறதுக்கு வந்தாராமா, கேட்டுக்கடா.
என் சொந்தக்காரன் ஒருத்தன் உள்ளே இருக்கான், உடனே வெளியில் வருவானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன்.
உள்ளதா சுபிஷ்டமா இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கே?
உள்ளே போயிருக்கீங்களா?
இல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
லிஸ்ட்ல வந்திருக்காரு. பத்து இல்லைன்னா பன்னெண்டு. இந்த வாட்டி வெளியே வந்துருவான்.
ஆள் எப்படி? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஏய், எந்த பிரச்சனையும் இல்லை. வந்ததை விட இப்போ ரொம்ப ஆரோக்கியமா இருக்கான்.
என்ன ஆச்சு?
உள்ளே இருக்கிறவருக்கு சிக்கன் பிரியாணி வேணுமாமா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வெளியில இருந்து உள்ள சாப்பாடு வாங்கிட்டு வர முடியுமா? இது சட்டத்துக்கு புறம்பாச்சே. லஞ்சம் கொடுத்தா எதுவுமே.